Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாங்க, பிக் பாஸ் வீடியோ தான். ஸோ ஆரம்ப கட்டத்திலே நம்ம இந்த வீடியோவை போட்டிருக்கோம். ஸோ இவ்வளோ நாள் கேப் விட்டாச்சு, பாதி எபிசோடு சாமிக்கு விட்டுட்டு மீதி எபிசோடை பற்றி தான் நான் வந்து ட்ரோல் பண்ண வந்திருக்கேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆஹா, பிஜிஎமே ஒரு மாதிரி பண்ணுது கைஸ். பிக் பாஸ் வீட்டு பேய் பிடிச்சிருக்கு. கலையண்ணா வேலையா இருக்குமோ? காய்ஸ் லிட்ரலி அப்படிதான் கைஸ் இருக்கு. ஐயோ, எப்பேற்பட்ட பாரு அக்காவை அப்படி ஒரு போராட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க கைஸ். யார்கிட்ட? என்கிட்டே வா கமருதீன். இந்த அறிவு முன்னாடியே இருந்திருந்தா, இந்த அறிவு முன்னாடியே இருந்திருந்தா என்னது 5 வாட்டிய தண்ணி நீங்க வேஸ்ட் பண்ணி இருந்திருக்க மாட்டீங்க.
என்ன தெரியுமா தோணுது?
தோணுது, என்ன சொல்லு?
So beautiful, so elegant, just looking like a wow. அந்த மாதிரி தான் இருக்கும் வாய்ஸ்.
இது சொன்னவங்க கிட்ட தான் இந்த வார்த்தை விட்டாங்க இந்த அக்கா, நந்தினி அக்கா. ஐயோ கடவுளே, ஒரே ஒரே கூத்தா இருக்கு கைஸ்.
வந்து நிக்கிறாங்க அப்படியே அக்கறை மாதிரி.
நள்ளிரவு 12:20.
ஐயோ
நீ உண்மையான ஆளு. இங்க இருக்கிறதுங்களாம் எப்படின்னு மக்களுக்கு தெரியும்.
அப்பா, இவன் எனக்கு டேக் கொடுத்துட்டா, எனக்கு இது போதும்.
இல்ல இல்ல, எனக்கு என்னன்னா இந்த நந்தினி அக்கா சொல்லும் போது பிக் பாஸ் கேமரா வந்து பார்வை காட்டாத பார்வை அக்கா பார்த்துட்டாங்க தானே, அதனால தானே வந்து கேட்டுட்டு இருக்காங்க காம்ப்ளிமெண்ட், நீ நான் எப்படி அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. உண்மை தெரிஞ்சு போச்சு, உண்மை தெரிஞ்சு போச்சு.
நான் உண்மையா இருந்தனால தான் அந்த யூனிவர்ஸ் எனக்கு கொடுத்திருக்கு. முதல் நாள்ல உன்னை நான் தான் நாமினேட் பண்ணுனேன். எதுக்காக? நீ வந்து உன்கிட்ட ஒரு பவர் இருக்கு, நீ ஒரு சக்தி.
நான் தான் சொல்றேன், இங்க சக்தியா இருக்கேன் சக்தியா இருக்கேன்னு.
இந்த இடத்துல நான் வந்து உட்கார்ந்தேன்னா கண்ணுல அந்த சக்தியை பார்த்தேன். எங்க நினைச்சிட்டு இருக்கானுங்க இவங்கெல்லாம் நீ முட்டாளுன்னு. நான் சொல்றேன், நீ கடைசியா நீ தான்டா ஜெயிப்ப.
இவங்க ஆக்சுவலி எனக்கு பர்சனலாக தோணுச்சு, பட் அவங்க அப்படி இல்லாமல் கூட இருக்கலாம். ஓகேவா, நம்ம ஃபேக்காக ஒரு எலிகேஷன் எடுத்து வைக்க வேண்டாம். ஸோ கொஞ்சம் மென்டலி இல்னஸ் இருக்குன்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சது பார்க்கும்போது. ஏன்னா ஒரு 1 டே பிஃபோர் முன்னாடி கூட நான் பிக் பாஸ் பார்த்தேன், அப்பவும் சிமிலர் அப்படி தான் கத்துனாங்க. அதுக்கப்புறமேட்டு இயர் ஆஃப்டருக்கு அப்புறமும் அப்படி தான் கத்துறாங்க. ஸோ அவங்க அந்த அதாவது நேற்று நைட் அதாவது எலிமினேட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களாம் வாலண்டியராக வெளியே போயிட்டாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கே தெரிஞ்சிருக்குல்ல, நான் அதாவது நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியுதில்ல. ஸோ அவங்க கொஞ்சம் என்னமோ கொஞ்சம் மைண்டாக சரியில்லை, அவங்க பேசுகிற அந்த விதத்திலே தெரிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி பர்சன்ஸ் எப்படி நீங்கள் கரெக்டாக வந்து சூஸ் பண்ணி பிக் பாஸ்குள்ளே போடுறீங்கன்றதான் எனக்கு புரியல. கொஞ்சம் பார்த்து சூஸ் பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை வந்து சொல்லியிருந்துருக்கலாம் இந்த மாதிரி இவ்வளோ இருக்கும், இங்கே வந்து நம்ம எமோஷனலாக ட்ரிகர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். பட் அந்த மாதிரி எதுவுமே தெரியல. அப்படி சொல்லி தான் வந்து சைன் போட்டு உள்ளே வந்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஐயையோ, கைஸ், துசிரை கரெக்ட் பண்ணிட்டா கைஸ். நான் பார்க்கும் போதெல்லாம் வந்து துசீர் வந்து என்ன பண்ணிருக்கான், ஐ மீன் கரெக்டாக தான் சொல்றேன்னு நினைக்கிறேன். ஒண்ணுமே பண்ணல கைஸ். வரான், உட்காடுறான், சாப்பிட்றான், அவன் பாட்டு போறான். இப்போ கேப்டன் வேற ஆயிட்டான். ஸோ இதெல்லாம் எப்போ நடந்ததுன்னே எனக்கு தெரியல கைஸ். ஆனா நம்ம பசங்க கரெக்டாக வந்து கேப்சர் பண்ணி போட்டு விட்டுட்டு இருக்கானுங்க. ஒரு பக்கம் வாட்டர் மெலன் வந்து பிளே பாயா சுத்திட்டு இருக்கிறாரு, கலையரசன் கே பாயா சுத்திட்டு இருக்காரு.
படம் காமெடியோட மோசமா போச்சு.
லக்ஸுரியா வாழ்ந்திருப்பீங்கல்ல.
எப்படி சார் நீங்க வாங்க?
Country fruits, country fruits.
யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க.
கண்ட்ரி ப்ரூட்ஸ்ன்னு வரும். அது கண்ட்ரி ஃப்ரூட்ஸ்.
அது என்னன்னு கேக்குறேன். லைக் முட்டாளுங்க அப்படியா?
அவ்வளவுதான், ரம்யாக்கா வாயை புடிங்கிட்டாருங்க.
ஒரு நிமிஷம் வரேன்.
இவ வேற என்ன சும்மா விட மாட்டாளே. நீ ஏன்டா பயப்படுற?
கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. என்னது இது? யார சொல்றாரு அவரு?
அச்சோ, ஜெனரலா நான் சொல்லிக்கிட்டே பா.
மேடம்,
இது ஆக்ஷன் மேடம்.
இங்க வந்து சொல்லுங்க, இல்ல உங்களுக்குள்ள நீங்க சொல்லிக்கோங்க. அங்க இருந்து வெளியில வரும்போது சொன்னா அது என்ன?
சிரிக்கிறான் நானும் அதான் சொல்ல வந்தேன்.
சிரிக்கிறேன் பாரு.
ஒருத்தவங்க அவங்க அவங்க பிடிச்சவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். இல்ல, உங்களுக்கு நடந்த விஷயம் தெரியாது. இல்ல, பேச விருப்பம் கிடையாது. உங்ககிட்ட பேச.
ஸோ இந்த மாதிரி தான் சீசன் 7ல் பிரதீப்புக்கு நடந்துச்சு. ஸோ வந்து அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது ஒரு தப்பான அலிகேஷன் எடுத்து வச்சாங்க. பட் ஆனால் அது பிக் பாஸே வந்து முடிவு பண்ணி எல்லாருமே, பிக் பாஸ்ன்னு கிடையாது, அங்கே இருக்கிற அந்த உள்ள கண்டஸ்டன்ஸே முடிவு பண்ணி ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இது இருக்குது. எனக்கு பர்சனலி அப்படி தான் ஃபீல் ஆகுது. ஸோ வந்து நித்யானந்தா மாதிரி தான். ஸோ வந்து ஒருத்தர் ஓரமாக உட்காந்துட்டு இருந்தா யாருமே கண்டுக்க மாட்டாங்க. சும்மா அவனை போட்டு இவன் ஏன் சும்மா உட்காந்துட்டு இருக்கான்னு அவனை போட்டு அடிக்கும் போது தான் அவனுக்கு பவர் இன்னுமே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுதான் நான் சொல்ல வர்றது. நீங்களா சும்மா சும்மா போயிட்டு ஃபேக் அலிகேஷன் வச்சு ஃபேக்காக வந்து கொண்டு போயிட்டு அவர் மென்டலு லூஸ் சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா அதை இது பண்ணிட்டு அவரை ஏற்றி விட்டு நீங்கள் டவுன் ஆகிக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
அடிக்கிறது அதெல்லாம் ரெண்டாவது. உங்களுக்குள்ள ஒரு நல்ல மனுஷன் இருக்கான், அது உண்மை.
நடிப்பு அரக்கனுக்கு என்ன கொடுக்க போறீங்க?
பெர்ஃப்யூம் கொடுக்க போறேன் சார்.
போய் எடுத்துட்டு வாங்க.
இப்போ நமக்கே வந்து இந்த மனுஷனை எனக்கு பிடிக்காது. ஆக்சுவலி வாட்டர் மெலான் ஸ்டார் திவாகரன் எனக்கு பர்சனலாக பிடிக்காது. ஏன்னா ஏதோ ஒரு கிரிஞ்சு விஷயத்தை பண்ணிட்டு ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம் ஆயிட்டாரு அப்படின்றதே வந்து நிறைய பேருக்கு திறமை இருக்கிறவங்களுக்கு அந்த டேலண்ட்டை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கான சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இவர் என்னடா ஈஸியாக போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், இவர் உள்ளே போய் பண்ணுற ஒரு சில அந்த ப்ளே பாய் தனத்தை தாண்டி, அந்த விஷயத்தை மட்டும் தாண்டி இந்த மாதிரி பண்ணும்போதோ, ஒருத்தவங்களை என்கரேஜ் பண்ணும்போதோ இருக்கட்டும், ஒருத்தவங்க நம்மளை வந்து ஒரு ஆளாக கூட மதிக்கல அப்படின்னு இருக்கும்போது அதுக்கு ஃபீல் பண்ணாமல் அவங்க ஜாலியாக ஒரு வைப்ல இருக்கட்டும், இதெல்லாமே வந்து இவர்கிட்ட இருந்து கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
உள்வாங்கி நல்லா நடிக்கலன்னு ஒரு வேர்ஸ்ட் பர்ஃபார்மரையும் தேர்வு செஞ்சு சொல்லுங்க.
மூமெண்ட்டே வந்து ஒருத்தவங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி சொல்கிற விதம் நிறைய பேருக்கு அது கிடையாது. ஸோ இந்த பர்சன் கிட்ட அது நிறையவே நான் பார்க்குறேன்.
நல்ல வேளை நீங்க அதோட விட்டுட்டீங்க. இல்லைன்னா நீங்க நினைச்சிருந்தா அவர் எந்த எண்டுக்கும் நீங்க இந்த பிக் பாஸ் ஷோல பெரிய பண்ணிருக்கலாம். ஏன்னா அவரு கரெக்டா உங்க வயித்துக்கிட்டே பாத்துட்டு இருக்க மாதிரியான ஒரு பொசிஷன். நீங்களே சொன்ன என் வயித்தை பாக்குறேன்.
சார், இதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது.
இருங்க இருங்க,
ஸோ சொன்னல கரெக்டாக அந்த இப்போ அவங்க ஒரு ஃபேக் அலிகேஷன் எடுத்து வைக்கும்போது மற்றவங்களுக்கு அது மற்றவங்க பார்க்கும்போது ஒரு சில எப்படி சொல்கிற மண்டையில் அறிவு இருக்கிறவங்க வந்து யோசிப்பாங்க. எடுத்த உடனே வந்து ஆதிரா வந்து சொல்லிட்டாங்க அது தப்பாக கன்வே ஆகும் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ண ஒரு விஷயத்த அதை எடுத்துட்டு வந்து இங்கே வந்து பேசுகிறாரு. ஸோ எனக்கு புரியல, டேரக்டராக இருக்கலாம், பட் அது எந்த அளவுக்கு வந்து அவங்க பார்க்குற விதம்ன்ற அந்த கிளாரிட்டி இல்லை.
நீங்க சொல்றதா இருந்தா என்ன நான் சொல்லுவேன், அதெல்லாம் சொல்லக்கூடாது ப்ளீஸ். நீங்க ஏங்க, நீங்க எதுக்கு ப்ளீஸ்
உங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் டேவே ஃபிளிப் பண்ணாரு, நீங்க அவாய்ட் பண்ணீங்க.
நீங்க பேசுங்க. அது நடந்தது, மீறுது நடந்தது, நான் நடந்ததை சொல்றேன். Wait please, wait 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 wait.
sir, பொய்யான தகவல்லாம்
நீங்க இதை பாருங்க, நீங்க பேசுவோம், நான் பேசல. ப்ளீஸ் ப்ளீஸ் சார், நீங்க கம்மி இருங்க சார்.
சார், ஃபர்ஸ்ட் டே நீங்க அவங்கள்ட்ட ஃபிளிப் பண்ணீங்க, உங்களை ரிஜெக்ட் பண்ணாங்க, அதனால பாருவோம்.
நான் உங்களை பத்தி ரொம்ப உங்களை பத்தி பெருமையா பேசிட்டேன்.
நீங்க.
ஃபேக்கா அலிகேஷன் எடுத்து வச்சா எல்லாரும் தடுக்கதாயா செய்வாங்க.
நீங்க படி போட அது பாட்டு வளர்த்துட்டு இதுவாயிடும். அப்படியே ஃப்ரீயா விட்டுருங்க.
என்னது
ஏன்னா உங்களுக்கு டென்ஷன் ஆக போகுதுன்னு சொன்னேன்.
என்னது ஒலப்பிட்டு இதாயிரும்னா என்ன இதுவா ஒலப்பிட்டு இதாகிறதுக்கு என்ன ஒலாத்திட்டு?
ஐயோ ஃப்ரீயா வளர்த்திட்டு
ஐயோ கடவுளே, சிரிச்சு சிரிச்சு
வார்த்தையில தெளிவு இருக்கணும். அப்படி உனக்கு தெளிவு இல்லைன்னா நீ பேசாத, சரியா? வார்த்தையில தெளிவு இருக்கணும். நான் ஒரு காலையில என்ன சொன்ன?
நான் அப்படிதான்டா பேசுவேன், நான் அப்படிதான் பேசுவேன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஏ ஒரு நிமிஷம் இரு. காலையில என்ன யூஸ் பண்ணது யூஸ் பண்ண புரியல எனக்கு. வார்த்தையில தெளிவா இருந்தா பேசுங்க, இல்லைன்னா பேசாதீங்க.
அவங்களுக்கு ஃப்ரீயா விடுங்கன்னு சொன்னேன். நிக்கல், அவங்கள ஃப்ரீயா விடுங்க. ஒலாத்திட்டு போட்டேன்னா கொலைப்பிட்டு போட்டேன்னு விட்டுக்குது காதுல.
விஜே பாருவை வந்து சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க. பிரேம பாருங்க ஜி, பிரேம பாருங்க. மாசா இப்ப எடிட் வரப்போகுது. அப்ப இருக்குடா எல்லாருக்கும். இல்லடா
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாரு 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 பாருங்க, அவங்கள பேரை கூட எனக்கு சொல்ல விரும்பல, இருந்தாலும் சொல்றேன், வேற வழி இல்ல.
சீசன் 7லயே இருக்காரு போல. இன்னும் எப்படி மாத்திட்டாரு பாத்தீங்களா? ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு பிக் பாஸ் வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கண்டென்ட் பிடிச்சிருக்குன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.